ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையை பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மூலிமா பல முன்னேற்றமான மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு மிக முக்கியமாக நம்ம கடைபிடிக்க வேண்டிய அவசியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தற்போதைய சூழ்நிலையிலேருந்து முழுமையாக மனதளவில் நம்ம விடுபடணும். ஓகேங்களா? அப்படி விடுபட்டு ஃப்யூச்சரை பற்றின விஷுவலேஷன் மிக தெளிவான முறையில் அதை நம்ம வடிவமைக்கணும். ஓகேங்களா? நம்ம தொடர்ந்து இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பார்த்துக்கிட்டு வரோம். இன்னும் டீப்பாக இதை பற்றி பேச வேண்டியது இருக்குது. அதனால் இன்னும் டீப்பாக நம்ம இந்த தற்போதைய சூழ்நிலையிலிருந்து விடுபடுவதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பல பேர் என்கிட்ட சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் வாழ்க்கையெல்லாம் மாறுமா, நான் இந்த மாதிரி குடும்பத்தில் இருக்கேன், இவ்வளவு கஷ்டப்படுறேன், இந்த மாதிரி தான் நான் படிச்சிருக்கேன், இவ்வளோ தான் எனக்கு திறமை இருக்குது, இந்த அளவுக்கு தான் என்னுடைய வருமானம் இருக்குது, என் வாழ்க்கையெல்லாம் மாறுமா, நான் எதிர்பார்க்குற மாதிரியெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற கேள்வி தான் நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்களையெல்லாம் நான் பார்த்து கேட்குறேன், ஏங்க உங்கள் வாழ்க்கையெல்லாம் மாறக்கூடாதா, நீங்கள் என்ன வரம் வாங்கிட்ட வந்திருக்கீங்க நான் இப்படியே இருக்கணும்னு சொல்லிட்டு? நல்லா இருக்கிறவங்க எல்லாம் என்ன வரம் பெற்றவங்க, நல்லா இல்லாதவங்கெல்லாம் என்ன சபிக்கப்பட்டவங்களா? நம்ம என்ன சபிக்கப்பட்டோமா? நம்ம என்ன தலையெழுத்தா, விதியா இப்படி வாழணுங்கிறது? இந்த பூமியில் எல்லோரும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழணுங்கிறது அவங்களுடைய உரிமைங்க. இது ஏங்க உங்களுக்கு அந்த உரிமை உங்களுக்கே இல்லைன்னு நீங்களே ஏன் நினைக்கிறீங்க? நீங்கள் நினச்ச மாதிரி சந்தோஷமாக வசதி வாய்ப்பாக வாழக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா? இல்லை ஏதாவது விதி இருக்கா? இல்லை இவங்க இவங்க தான் இப்படி இப்படி வாழணும்னு ஏதாவது வரையறை இருக்கா? அப்படிலாம் ஒரு மண்ணும் கிடையாது. ஓகேங்களா? இதையெல்லாம் உங்களுக்கு நீங்களே உங்கள் மனசுக்குள்ளே போட்டுக்கிற வேலி, உங்கள் மைண்டுக்குள்ளே போட்டுக்கிற கேட்டு, அதெல்லாம் உடச்சி எறிங்க. ஃபஸ்ட்டு மனதளவில் நீங்கள் தயாராகுங்க, உங்களை ஆயத்தப்படுத்துங்க, உங்கள் மனதை அதுக்கு ஆயத்தப்படுத்துங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி வாழக்கூடிய உரிமை இந்த பூமியில் எனக்கு இருக்குது. இந்த பிறப்பு ஒரு முறை தான், இந்த வாழ்க்கை ஒரு முறை தான். இதில் எனக்கு பிடிச்ச மாதிரி வசதி வாய்ப்புகளோட நான் வாழக்கூடிய உரிமை எனக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு ஆணித்தரமான நம்பிக்கையை உங்கள் மனசில் ஃபஸ்ட்டு விதைங்க. முதல்ல மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. இங்கே எல்லாமே மாறக்கூடியது, மாற்ற முடியாததுன்னு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? எல்லாமே மாறக்கூடியது, உங்கள் சூழ்நிலையும் மாறக்கூடியது தான் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்கள் மைண்டுக்குள்ளே ஏற்றுங்க, உங்கள் மனதளவில் நம்புங்க. அப்துல் கலாம் சும்மா வாங்க சொன்னார், கனவு காணுங்கள்னு சொல்லிட்டு. உங்கள் எதிர்காலத்தை பற்றி நீங்கள் மிகப்பெரிய லெவலில் கனவு காணுங்க. நீங்கள் எப்படி வாழணும்னு ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் கனவு காணுங்க. என்னங்க காசு பணமா நஷ்டமாக வரப்போகுது? சும்மா கற்பனையாக கனவு காண்றதுக்குன்னா லட்சக்கணக்கிலே அங்கே செலவு பண்ண போகிறீங்க.
உங்களை உயர்வாக நினச்சி கற்பனை பண்ணி கனவு காண்றதுல என்னங்க உங்களுக்கு நஷ்டம்? சும்மா தான் பண்ணுங்களேன். உங்களை நீங்களே ஏங்க தாழ்த்திக்கிறீங்க? உங்களை தாழ்த்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இங்கே உயிருங்கிறது எல்லாருக்கும் சமம் தாங்க, ஓகேங்களா? இங்கே உயிரில் எந்த விதமான வேறுபாடும் கிடையாது. இதை புரிஞ்சுக்கணும்னா கொரோனா காலத்தை எடுத்துங்க. இந்த கொரோனா வந்த காலத்தில் எந்த உயிருக்காவது உத்தரவாதம் இருந்துச்சா மனித உயிர்களுக்கு? காற்றிலே வைரஸ் பரவி எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லா உயிருக்குமே ஆபத்தை ஏற்படுத்தும் ஒரு எச்சரிக்கையை கொடுத்தது. இந்த மாதிரி மனிதர்களெல்லாம் பாதிக்காது, அந்த கொரோனா வைரஸ் தாக்காது அப்படின்னு யாரையாவது ஒருத்தரை காட்டியிருந்தா கூட உண்மையிலே சொல்லலாம், அவங்க தான் உயர்ந்தவங்க, மற்றவங்கெல்லாம் தாழ்ந்தவங்கன்னு. சரி சமம் எல்லா உயிர்களுக்குமே ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் உண்மையாக இருந்தது. அப்போ இங்கே எல்லாருமே உயிரின் படி எல்லாம் சரிசமம்தான். சொல்லப்போனால் நம்ம உடம்புக்குள்ளே உயிர் எடுத்துக்கிட்டு வரல, உயிருக்குள்ளே தான் உடம்பே எடுத்திருக்கோம். ஏன்னா நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜனுக்குள்ளே தான் உயிர் இருக்குது. அந்த ஆக்சிஜனில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் நம்ம எல்லா உயிருக்குமே ஒரு பிரச்சனையும் உண்டாகுது. எதனால் ஆக்சிஜனுக்குள்ளே தான் உயிர் இருக்குது அப்படிங்கிறனா, நம்ம மற்ற கிரகங்களில் போய் உயிர் வாழ முடியாது. ஏன்னா அங்கெல்லாம் ஆக்சிஜன் கிடையாது, சுவாசிக்க முடியாது, உயிர் வாழ முடியாது. அப்போது இந்த பூமியில் தான் அந்த உயிர் சக்தியானது ஆக்சிஜன் இருக்குது. அப்போ இந்த உயிர் சக்திக்குள்ளே தான் நம்ம உடம்பு எடுத்துருக்குமே தவிர நம்ம உடம்புக்குள்ளே உயிர் சக்தி கிடையாது. இப்படி உயிர் சக்தி நிரம்பிய ஒரு கிரகத்தை, பூமியை நம்ம கையில் கொடுத்து நம்மளை சந்தோஷமாக நம்ம பிடிச்ச மாதிரி வாழ்கிறதுக்கு இந்த பிரபஞ்சம் நம்மக்கிட்ட கொடுத்தா, ஐயோ எனக்கு அதுக்கெல்லாம் தகுதி கிடையாது, என்னால் முடியாது, நான் அதுக்கு சக்தி இல்லை, நான் படிக்கலை, எனக்கு அறிவு இல்லை, நான் வேலைக்கு போகல, நான் சம்பாதிக்கலை, எனக்கு இக்கட்டான சூழ்நிலை, கஷ்டமான சூழ்நிலை, பெரிய குடும்பம் இல்லை, வருமானம் பத்தலை, கடன் அதிகமாகுது, இப்படி எதையாவது ஒரு கதை சொல்லிக்கிட்டு நமக்கு நாமே இவ்வளோதான் என் தகுதின்னு வரையறை கொண்டு வந்தால் இது எப்படிங்க நியாயம்? உங்கள் வாழ்க்கைக்கு இதுதான் வரையறைன்னு நீங்களே எப்படிங்க முடிவு பண்ண முடியும்? இவ்வளோதான் லிமிட்டடு லைஃபு அப்படின்னு சொல்லி யாருங்க சொன்னால்? இயற்கையின் படைப்பில் நீங்கள் எந்த விதத்தில் குறைஞ்சி போயிட்டீங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் உலகத்தை பார்க்காதீங்க, இந்த பிரபஞ்சத்தை பாருங்கள், இயற்கையை பாருங்கள், படைப்பை பாருங்கள், இந்த பிரம்மாண்டத்தை பாருங்கள். இந்த உலகத்தை பார்த்து பார்த்து கம்பேரிசன் பண்ணி பண்ணி ஏங்க வாழ்க்கையில் உங்களை நீங்களே தாழ்த்தி உங்கள் வாழ்க்கையை தர மட்டத்துக்கு இழுத்து உங்களை நீங்களே தள்ளி விட்டுறீங்க. சில பேர் இதையே அப்படியே சேடாக, அது ஒரு பெருமையாக, அது ஒரு சுகமாக, சோகத்தில் சுகம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி ஒரு சோகமாக சொல்லிக்கிறதுல அதில் ஒரு சுகம்.
இப்படி சோகமாக சொல்லிக்கிட்டு பெருமையாக சொல்லிக்கிட்டு அதில் ஒரு சந்தோஷத்தை அனுபவிச்சுக்கிட்டு இதில் என்னங்க சந்தோஷம்? உங்கள் சோக கதையை பேசி பேசி அதில் சுகம் கண்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாக சோகமாகவே தாங்க இருக்கும். அதுலேயே தான் நீங்கள் சுகம் பேசிக்கிட்டே இருக்கீங்க. புரியுதுங்களா? லவ் ஃபெயிலியரை சோகமாக பேசி அதில் ஒரு சுகம் பார்க்கறது, பொருளாதார பற்றாக்குறையை அது ஒரு சோகமாக பேசி அதில் ஒரு சுகம் பார்க்கறது, குடும்ப பிரச்சனைகளை சிக்கல்களை அதை பல பேர்கிட்ட சோகமாக சொல்லி அதில் ஒரு சுகம் அனுதாபங்களை தேடி அனுபவிக்கிறது. இந்த மாதிரி சோக அனுதாபங்கள் தேடி அதில் சுகத்தை பார்க்குறீங்க இல்லைங்களா? அதில் என்னத்தை தான் அப்படி சுகத்தை கண்டீங்க? சொல்லப்போனால் அதில் உங்களுடைய மன பலவீனம்தான் காட்டுது. ஓகேங்களா? உங்கள் மனம் பலம் இல்லை அப்படின்னா இப்படி தான் சோக கதையாக பேசிக்கிட்டு இருப்பீங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய தைரியம் என்கிட்ட இருக்குது, எப்படியாப்பட்ட பிரச்சனையும் நான் தாண்டி போவேன், அதுக்கான துணிச்சல் என்கிட்ட இருக்குது, அந்த அளவுக்கு எனக்கு திறமை இருக்குது, என்னை உயர்த்துறதுக்கு என்னை படைத்த கடவுளோ இந்த பிரபஞ்சமோ எனக்கு துணையாக இருக்கும்போது நான் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. நான் இப்போ சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் ஒரு தற்காலிகம் தான், இது நிரந்தரம் அல்ல. இதையெல்லாம் தாண்டி நான் வருவேன், ஜெயிப்பேன், முன்னேறுவேன், வளர்ச்சி அடைவேன், வாழ்ந்து காட்டுவேன் அப்படின்னு மனதில் தெம்பாக துணிவாக நம்பிக்கையாக எப்போதும் இருங்க. 24 ஹவர் இருங்க. தூங்கி எந்திரிச்சதுலேருந்து மறுபடியும் தூங்குற வரைக்கும் இந்த நம்பிக்கை ஒரு துளி கூட விடாதீங்க. இடையில எவ்வளவு சோதனைகள் தடைகள் வந்தாலும் எவ்வளோத்தையும் படைத்த பிரபஞ்சம் உங்களோட துணை இருக்குன்னு 100% ஒரு முழுமையான நம்பிக்கையோடு இருங்க. முக்கியமாக நீங்கள் எப்பெல்லாம் மனதளவில் வீக்காக ஆகிறீங்கன்னு தோணுதோ அப்பெல்லாம் உங்கள் கூட பிரபஞ்சம் இருக்குது, நான் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன், நான் நல்லா இருப்பேன், உங்களுடைய முன்னேற்றம் இந்த பிரபஞ்சம் உயர்த்தும் அப்படிங்கிறத நம்பிக்கையோட உங்கள் மனசை பிரபஞ்சத்துக்கிட்ட ஒப்படைச்சிருங்க. மனசை ஒப்படைங்கன்னா உங்கள் மனசுக்குள்ளே வர பிரச்சனைகள், கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் எதுவாக இருந்தாலும், எதை உங்கள் மனசை டிஸ்டர்ப் பண்ணாலும் வீக்காக்குனாலும் உங்களை தாழ்த்தினாலும் அது எல்லாத்தையும் பிரபஞ்சத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டு பிரபஞ்சம் எனக்கு துணையாக இருக்குன்னு நம்பிக்கையாக இருங்க. நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் உங்களை உயர்த்தும். நான் நிறைவாக சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் பாகுபாடே கிடையாது. பாகுபாடு உங்கள் மனசுக்குள்ளே தான் இருக்குது. உங்களை பற்றி நீங்களே மற்றவங்களோட கம்பேரிசன் பண்ணி ஏற்றத்தாழ்வெல்லாம் நீங்கள் தான் உருவாக்கி வச்சுக்கிறீங்க. உங்கள் மனசுக்குள்ளே உங்களை பற்றி தாழ்வாக நீங்களே கம்பேரிசன் பண்ணி வச்சுக்கிறதுனால தான் இந்த பிரபஞ்சம் உங்கள் மனதின் சக்தி அளவுக்கு மட்டும்தான் அந்த பிரபஞ்சம் செய்யுது. ஓகேங்களா? உங்கள் மனம் இந்த பிரபஞ்சம் அளவுக்கு எல்லையற்றது. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க.
உங்கள் மனசுக்கு ஒரு எல்லையை போட்டு ஒரு கேட்டையும் போட்டு அதை தாண்டி வர முடியாதபடி இந்த உலகத்தோட மற்றவங்கள பார்த்து கம்பேரிசன் பண்ணி உங்கள் மனசை உங்களுக்குள்ளவே ஒரு லிமிட்டடாக வச்சுக்காதீங்க, ஓகேங்களா? இந்த பிரபஞ்ச அளவுக்கு நம்ம மனமானது எல்லையற்று பறந்து விரிந்து இருக்க வேண்டிய ஒரு விஷயம். மனசை சுருக்கி சுருக்கி நம்ம எந்த அளவுக்கு வைக்கிறோமோ நம்ம வாழ்க்கையும் அந்த அளவுக்கு சுருங்கி போகும். இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்ககிட்ட இருக்கிற சோக கதையெல்லாம் தூக்கி எட்ட போடுங்க. அதெல்லாம் முடிஞ்சு போனால் அந்து போன ரீலு. அதையே வச்சுக்கிட்டு எத்தனை காலத்துக்கு தான் ஓட்டுவீங்க? ஒவ்வொரு நாளும் புது புது ரீல் உருவாகிக்கிட்டு இருக்கு. அதை கவனிங்க, அதை பாருங்க, அதை விழிப்புணர்வாக கவனித்து அந்த வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக்குறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மன தெளிவோட மனசை விரிவாக்குங்க. மனசை முற்போக்கில் யோசிக்க விடுங்க, பிற்போக்கில் விடாதீங்க. முற்போக்குனா முன்னாடி எப்படி போகணும் அப்படிங்கிறத யோசிங்க. பின்னாடி முடிஞ்சு போனதையே திரும்ப திரும்ப அங்கேயே போய் பார்த்து பார்த்து சோகமாக பேசிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு துன்பப்பட்டுக்கிட்டு துயரப்பட்டுக்கிட்டுலாம் இருக்காதீங்க. இது பிற்போக்குத்தனம். முடிஞ்சு பின்னாடியே ஏன் போகிறீங்க? முன்னாடி பாதை போய்கிட்டு இருக்கு, வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு, அதை பாருங்க, முற்போக்காக யோசிங்க. இன்னும் இதை பற்றி நிறைய பேச வேண்டியது இருக்குங்க. ஏன்னா அவ்வளோ பேர் நம்ம இவ்வளோ சொல்லியும் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கூட தாண்டி வரமாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு மனசை போட்டு இறுக்கி வச்சிருக்காங்க. இந்த பழைய கதைகள்லேயும் பழைய சோகங்கள்லேயும் இருக்கிற சூழ்நிலைகள்லேயும் கடன் பிரச்சனை தொல்லை இதில் எல்லாத்தையும் போட்டு மனசை இறுக்கி வச்சுக்கிட்டு அந்த கட்டுகள்ல இருந்து வெளியிலே வரமாட்டேங்கிறாங்க. இன்னும் இதை பற்றி நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பேசலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். நிச்சயமாக இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க, மனதளவில் பாதிக்கப்பட்டு ஒரு பிளாக் ஆகி லாக் ஆகி கிடக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். மிக்க நன்றி.